இரண்டு கோடி ரூபாய் கப்பம் கோரி அண்மையில் கடத்திச் செல்லப்பட்ட இளைஞரை இன்று நிக்கவரட்டிய பகுதியில் விட்டுச் சென்றுள்ளனர். இந்த கடத்தல் சம்பவம் தொடர்பில் இதுவரை மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
தனது தந்தைக்கு சொந்தமான வாரியபொலையில் உள்ள வர்த்தக நிலையத்தில் இருந்து மெல்வத்த வீதி மூன்றாவது ஒழுங்கையில் உள்ள வீட்டுக்கு சென்று கொண்டிருக்கும் போது கடந்த வியாழக்கிழமை இரவு எட்டு பத்து மணி அளவில் இந்த இளைஞர் கடத்தப்பட்டார்.
கடையில் இருவர் தங்கியிருந்தனர். அவர்களுக்கு தினமும் எட்டு பத்து ஆகும்போது உணவு எடுத்துக் கொண்டு வருவார். அவர் பின்னர் எட்டு முப்பது மணியாகும் போது நான் கடையை மூடுவேன். எனினும் அன்று நான் அம்மாவிற்கு தொடர்பு கொண்டு தம்பியை விரைவில் கடைக்கு அனுப்புமாறு கூறினேன்.
எனினும் அந்த வேளையில் சைக்கிளில் வந்து கொண்டிருந்த இளைஞர் கடத்தப்பட்டதுடன் வீட்டிலிருந்து ஐம்பது மீட்டர் தொலைவில் வைத்து அவர் கடத்தப்பட்டார்.
ගෙදර ගාවේ ඉඳලා හයිබ්‍රිඩ් කාර් එකක් ඇවිල්ලා හරවලා
ஹைபிரிட் கார் ஒன்றில் வந்து கடத்தி சென்றனர். சில மணித்தியாலங்களின் பின்னர் எம்முடன் தொடர்பு கொண்ட அவர்கள் இருநூறு லட்சம் ரூபாய் வேண்டும் என கூறினர்.
ගෙන යනවා කියලා. ඉතින් ඊට පස්සේ පැය භාගයකින් පස්සේ තමයි ඒගොල්ලන් කතා කරුවේ. ඒකෙන් ලක්ෂ දෙසීයක් ඉල්ලුවා.
அதன் பின்னர் ஐந்து விசேட போலீஸ் குழுக்கள் சந்தேக நபர்களை தேடும் முயற்சியில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் அந்த பணத்துடன் வெள்ளிக்கிழமை மககிலே பஸ் நிலையத்திற்கு வருமாறு கப்பம் கேட்ட கோஷ்டியினர் கோரியிருந்தனர். போலீசாருடன் இளைஞனின் பெற்றோர் அந்த இடத்திற்கு சென்ற போதிலும் சந்தேக நபர்கள் அங்கு வரவில்லை. பின்னர் சனிக்கிழமை மதியம் இளைஞரின் சகோதரருக்கு கப்பம் கோருவோர் தொடர்பு கொண்டனர்.
ටිකක් සල්ලි තියෙන කියලා කට්ටියට.
ලක්ෂ අසූ පහක් තමයි තියෙන්නේ.
ඒ ලක්ෂ අසූ පහ දීපන් අපට.
பின்னர் நேற்று பிற்பகல் இளைஞனின் தந்தையை கப்பம் கோரியவர்கள் மீண்டும் தொடர்பு கொண்டனர்.
කන කපන්න හැදුවේ ඊයේ. කන කපන්න හැදුවේ.
ඈ.
ඈ කරලා තියෙන්නේ කන්න නොදී වතුර නොදී තියාගෙන ඉන්න එක විතරයි.
இதேவேளை இளைஞரை கடத்தி சென்ற இரண்டு சந்தேக நபர்களை நேற்று பிற்பகல் போலீசார் கைது செய்ததுடன் கடத்தி செல்வதற்கு பயன்படுத்திய காரையும் கண்டுபிடித்தனர். சந்தேக நபர்களில் ஒருவர் மொரட்டுவை பல்கலைக்கழகத்தின் பொறியியல் பட்டதாரியாவார். அவர் பிரமிட் நிதி கொடுக்கல் வாங்கலுடன் தொடர்பு பட்டு பின்னர் நட்டத்தை எதிர்நோக்கியவர் என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இவ்வாறு இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்ட பின்னர் கப்பம் கோரியவர்கள் இன்று அதிகாலை அந்த இளைஞரை நிக்கவரட்டிய பஸ் தரிப்பிடத்திற்கு அருகில் விட்டு சென்றுள்ளனர். இளைஞன் அதிர்ச்சிக்குள்ளாகியுள்ளமையினால் குருநாகல் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவர் மீது தாக்குதல் மேற்கொண்டு அவரின் முகத்திலும் கண்களிலும் செலோடேப் ஒட்டியிருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். சிகிச்சைகளின் பின்னர் இன்று பிற்பகல் வாக்குமூலம் பெறுவதற்காக இளைஞன் வாரியபொலைக்கு அழைத்து செல்லப்பட்டார். கப்பம் கோரிய கோஷ்டியின் தலைவர் உள்ளிட்ட நால்வரை கைது செய்வதற்காக தேடுதல் தொடர்கின்றது.
இது ஒரு டீம்.